Hi friends, welcome to RR Facts. நான் உங்கள் ராமலிங்கம். எப்போவுமே போலிகள் ரொம்ப சீக்கிரமாக பிரபலமாகிடுவாங்க. இந்த சமூக ஊடகங்கள் வந்த பிறகு இந்த பிரபலமாகிற விஷயம் ரொம்ப ராக்கெட் ஸ்பீடுக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி போலிகளால் ஏமாற்றப்பட்ட சீக்கிரமான சம்பவங்கள் சிலது இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அமெரிக்காவில் 30 நகரங்கள் ஒரு தனிநபர்கிட்ட ஏமாந்து, இந்தியாவில் ஒரு மாநில அரசையே இப்படி ஒரு போலி நபர் வந்து ஏமாத்திருக்கார். மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக தங்களை கோமாளிகளாக ஆக்கிக்கிட்டு சினிமாவிலையும் ஊடகங்களையும் வலம் வந்த சில பேரை நிஜமாகவே ஒரு நபர் போலி டாக்டர் பட்டம் கொடுத்து கோமாளி ஆக்கிட்டார். இதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற உங்க எல்லாரையும் சில பேர் ஏமாளி ஆக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த சில பேர்? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, வாங்க அதை தான் பார்க்க போகிறோம். நம்ம திருவண்ணாமலைக்காரர் தான் nithyananda. இந்தியாவோட கண்களில் மண்ணை தூவிட்டு தப்பி ஓடி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் kailasa அப்படிங்கிற ஒரு தனி நாட்டையே சிருஷ்டித்தவர். அவர் கடவுள் இல்லையா, சிருஷ்டிக்க தான் செய்வார். அவரை நம்பி பல ஆயிரக்கணக்கான பக்த கோடிகளும் இருக்காங்க. அவருடைய ஆன்மீக வர்த்தகத்தில் திரட்டின பணத்தில் ஈக்குவடார் கடற்கரை பகுதியில் சில தீவுகளை வாங்கி அதுக்கு kailasa அப்படின்னு பெயரிட்டு அங்கேயே தன்னோட ஆசிரமத்தை நடத்தி வர்றார். அவரை பற்றிய அறிமுகம் யாருக்கும் தேவையே இல்லை, ரொம்ப பிரபலம். அவர் என்ன சொன்னார்னா, என்னை அடி அடின்னு அடித்து ஓட விட்டு பெரிய ஆளாக்கிட்டீங்க அப்படின்னு அவரே சொல்வார். அது உண்மையும் கூட. அவருக்கு எதிராக ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ், ஏகப்பட்ட கேஸ் அப்படின்னு போட்டு அவர் பெரிய ஆளாக்குனாங்க. இன்னைக்கு அவர் ஒரு நாட்டுக்கே அதிபதியாக இருக்கிறார். அவருடைய தனிப்பட்ட திறமையும் புத்திசாலித்தனம் தான் இதுக்கு காரணம். இப்போ கூட பாருங்க, அவரால் அமெரிக்காவில் உள்ள 30 நகரங்களை கூட ஏமாற்ற முடிஞ்சிருக்கு. ஐநா அமைப்பு பெண்கள் மேம்பாடு தொடர்பாக ஒரு மாநாடு நடத்தினது. அதில் தன்னோட சீடர்களை அனுப்பி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சார். அப்படிப்பட்ட அவர் அமெரிக்காவில் உள்ள 30 நகரங்களில் kailasa பேரில் ஒரு ஒப்பந்தம் போட்டு ஏமாற்றினதாக ஒரு செய்தி வந்திருக்கு. ஃபேக்ஸ் நியூஸ் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. இது அவரோட தவறே கிடையாதுங்க, ஏமாந்தவங்க அந்த நகரங்களை சேர்ந்தவங்க. அதே போல நம்ம ஜம்மு காஷ்மீர்ல பிரதமர் அலுவலக அதிகாரி அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு குஜராத்தை சேர்ந்த ஒருத்தர் இசைப்பிரிவு பாதுகாப்போட ஜம்மு காஷ்மீரையே வலம் வந்திருக்காரு. இது nithyananda செய்தியை விட ஒரு படி மேல. ஒரு மாநில அரசையே ரொம்ப ஈஸியாக ஏமாற்ற முடியுமா அப்படின்னா முடியுங்க அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறாரு அந்த குஜராத்தை சேர்ந்த நபர். இந்திய பிரதமர் அலுவலகத்தோட பெயரை பயன்படுத்தி 3 முறை ஜம்மு காஷ்மீர்ல இசைப்பிரிவு பாதுகாப்போட வலம் வந்த அவரை பற்றிய சர்ச்சை இப்போ எழுதிருக்கு. கிரண் ஜே பட்டேல் அப்படின்னு அவரோட பேரு. அவர் பிரதமர் அலுவலகத்துடைய புத்திகள் பிரச்சார பிரிவு கூடுதல் இயக்குனர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுதந்திரமாக பாதுகாப்பு நிரம்பிய ஜம்மு காஷ்மீர்ல கமாண்டோ போலீசார் சகிதா அவர் சுற்றி திரிஞ்சிருக்கார். இதுவும் அவருடைய தனிப்பட்ட திறமை தான். இப்போது உண்மை தெரிய வந்தோடனே அவரை கைது செஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட உயர்நிலை விசாரணை நடந்துட்டு வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாட்டில் ஒரு பிரபல பல்கலைக்கழகத்தோட பெயரை பயன்படுத்தி சமூக அவலங்களை காமெடித்தனமா காட்சிப்படுத்தி வந்த சில பேருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி உண்மையாகவே அவர்களை பரிதாபத்துக்குரியவங்களா ஆக்கினார். அது ஒரு வகையான திறமையா இருக்கு. இது கூட பரவாயில்ல. தமிழ்நாட்டில் உள்ள பல அரசியல் கட்சிகளையும் அரசியல் நிலவரங்களை ஆர்வத்தோடு தெரிந்து கொள்ள ஆசைப்படுற மக்களையும் ஒரு சில பிரபலமான ஊடகங்களும் நெறியாளர்கள் போர்வையில் சில யூடியூபர்களும் அரசியல் விமர்சகருங்கிற பேர்ல ஒரு சில போலி பத்திரிகையாளர்களும் ஏமாத்தி வர்றது அதை விட ஆச்சரியமான விஷயம். இதெல்லாம் எப்படி தெரிய வருதுன்னா, அவர்களால் பாதிக்கப்பட்ட மற்றொருவர், சக தோழர்னு கூட வச்சுக்கலாம், அவரால் நடத்தப்பட்ட ஒரு ஸ்டிங் ஆபரேஷன்ல தான் இது தெரிய வருது. இந்த வீடியோக்களை வெளியிட்டு வர்ற அவர் மேல பல விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அதுக்கு பலிக்கடை ஆனவர்கள் யாரும் உத்தமர் அல்ல அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அப்படி சிக்கனவர்களில் ஒருத்தர் என்ன சொல்றாரு வெளிப்படையாவே, நான் பரிசு பெற்றது உண்மைதான், இனிமேலையும் வாங்குவேன் அப்படிங்கிறத ரொம்ப உச்சபட்சமான ஒரு உண்மை. சரி, இதுக்கு யார் காரணம் அப்படின்னா நாம தாங்க காரணம். எது உண்மை எது பொய் அப்படிங்கிற விஷயத்தை விட பரபரப்பு, விறுவிறுப்பு, சஸ்பென்ஸ் அப்படிங்கிற சினிமா பாணியில எதை கொண்டு போனாலும் அந்த தந்திரங்களுக்கு பலிக்கடாகிறது நாம தான். அதை சரியாக வணிக நோக்கத்தோடு பயன்படுத்துகிற புத்திசாலித்தனம் பல பேர்கிட்ட இருக்கிறதால தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. அப்படி ஜெயிச்சவங்கள சில பேர் தான் இப்போதைக்கு பிடிபட்டிருக்காங்க. ஊடகாரம் இன்னைக்கு அவங்களால காத்துல பறக்குது. ஆனா இது எந்த பெரிய பத்திரிகையோ ஊடகமோ பெருசா விமர்சிக்கல. எதிரில் உள்ளவங்களை விமர்சித்து பழக்கப்பட்டதா இந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் என்னைக்கும் தங்களை ஒரு தராசுல நிறுத்தி எடை போட்டதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கே பயம் அவங்க நேர்மையில. அதனால தான் அவங்களுடைய பலவீனம் என்ன என்கிறத அரசு அதிகாரிகள் முதல் அரசியல்வாதிகள் வரைக்கும் தெள்ள தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. பத்திரிகை ஊடக தலைமைகள் ரொம்ப பலவீனமாக இருக்கு. அது இருக்கிற வரைக்கும் ஊடகாரம் காற்றுல இப்படிதான் பறக்கும். ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்கிட்ட பேசும்போது சொன்னாரு, இந்த தொலைக்காட்சிகள் மாலை நேரத்தில் இரவு நேரத்துலலாம் அன்றைய பரபரப்பு செய்திகளை முன் வச்சு விவாதம்லாம் நடத்துது, இது ஒரு வழக்கமாகவே இருக்கு. இது அந்த தொலைக்காட்சிகளுக்கு டிஆர்பி ரேட்டை ஏற்றுறதுக்கு உதவுறதா சொல்றாங்க. அதுல கருத்தாளர்களையும் அரசியல் விமர்சகர்களையும் நிரந்தரமாக ஒரு ஆசான வித்தகர்களாகவே வச்சிருக்காங்க. இன்னைக்கு மறைமுகமா அவங்கள சில பேர் பணத்துக்காக அரசியல் வணிகத்துல குதிச்சுட்டாங்க. அது அந்த ஊடகத்தோட பேருக்கு ஒரு காலத்துல நிச்சயமா களங்கம் விளைவிக்கும். ஒரு விவாதத்துல செய்தி தொடர்பாளராக வர்ற அரசியல்வாதிகளுக்கு விதிவிலக்கு கொடுக்கலாம், ஏன்னா அவங்கள மாற்ற முடியாது, அது அந்த கட்சி நியமிச்சவங்க. ஆனா கருத்தாளர்கள் நெறியாளர்களாக வர்றவங்கள அடிக்கடி அந்த ஊடகங்கள் மாற்றணும். அதை மாத்துறது இல்லை. இன்னொன்று, விவாதத்தில் கலந்து கொள்ள வர்ற பத்திரிகையாளர் ஒரு நேர்மையாளரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவசியம் அவங்களுக்கு ஏற்படலை. இந்த மாதிரி ஒரு விவாதத்தில் கலந்துக்கிற பத்திரிகையாளர் நெறியாளர் நேர்மையானவரா அப்படிங்கிறத பத்திரிகை நிர்வாகமும் தலைமையும் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டாதான் அந்த ஊடகத்துக்கு பெருமை அளிக்கிறதா இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். இல்லாட்டி ஊழலுக்கு எதிராக செயல்படுறதாகவும் ஜனநாயகத்தை காக்கிறதா சொல்றவங்களும் தான் ஊழலுக்கு ஒரு அடித்தளம் இடுறவங்களா இருக்காங்க. இதுதான் இன்றைய உண்மை அப்படின்னு அவர் ஆதங்கப்பட்டார். நான் அவர்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்டேன், உங்களை யாரும் விவாதத்துக்கு அணுகலையான்னு கேட்டேன். மனுஷன் புரிஞ்சு தள்ளிட்டார். பரபரப்பாக காராசாரமாக பேசணும், நீதி நேர்மை இதெல்லாம் இன்றைய ஊடகங்களுக்கு பொருந்தாது. ஒரு நேர்மையான பத்திரிகையாளர் மக்களுக்கு தன்னுடைய கருத்தை சமரசமின்றி தெரியப்படுத்த முடியாது, அதுக்கான வாய்ப்புகளை இப்போது உள்ள ஊடகங்களால் வழங்க முடியாது அப்படிங்கிறது மட்டும்தான் அவர் சொன்ன பதில்ல இருந்து நாகரிகமாக சொல்ல வேண்டிய வார்த்தைகளாக இருக்கு. அது உண்மையும் கூட. அவர் சொன்ன விஷயங்கள்ல இருந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடிஞ்சது. கருத்தாளர்கள் நெறியாளர்கள்னு அழைக்கப்படுறவங்கள ஒரு கூட்டம் வலைவீசி பிடிக்கிற முயற்சியில எப்போதுமே இருக்குது. அதுல பல மீன்கள் சிக்கிடுது, ஒரு சில மீன்கள் தான் சிக்காம தப்பிக்குது. இதுக்கு காரணம் நிரந்தரமாக ஒரு சில நெறியாளர்களையும் கருத்தாளர்களையும் மையப்படுத்தி தான் இந்த விவாதங்களே நடத்தப்படுது. இந்த விவாதங்கள் மூலம் அவங்க பிரபலியமாகறாங்க. அந்த பிரபலமாக ஆகக்கூடியவங்களை வலைவீசி பிடிக்கிற ஒரு கூட்டம் பின்தொடர்ந்துகிட்டே இருக்குது. அவர்கள் அந்த இதில் சிக்கிறாங்க, அந்த வலையில சிக்கிறாங்க. அதனால அவங்க நியாயவாதிகளாக தங்களுடைய கருத்துக்களை பதிய முடியாத ஒரு சூழல் கூட இருக்கு. பணத்துக்காகவே தங்களுடைய கருத்தை அப்பப்போ மாற்றி பேசி சம்பந்தப்பட்டவர்கிட்ட பெற வேண்டிய விஷயங்களை பெறுற ஒரு புத்திசாலித்தனமான நடவடிக்கையை அவங்க எடுக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த யூடியூப் சேனல்கள் வந்த பிறகு மலிவான அரசியல் விமர்சனங்கள், தவறான தகவல்கள், பொய்யான செய்திகள், மக்கள் பரபரப்பாக தங்களுடைய சேனல்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னெல்லாம் புதுமையாக கொடுக்க முடியுமோ, புதுமையாக பேச முடியுமோ அந்த விஷயங்களை தெல்ல தெளிவாக ஈர்க்கிறாங்க. இது அவருடைய தவறு கிடையாது. இது போன்ற விஷயங்களை, பரபரப்பான விஷயங்களை பார்க்க ஆர்வம் செலுத்துகிற மக்களுடைய தவறு தான் இது. பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு செயல்படுறவங்க கிட்ட நிச்சயமாக கொள்கை இருக்க முடியாது. ஆனால் கொள்கைங்கிறத வச்சுக்கிட்டு யாரும் பணமும் சம்பாதிக்க முடியாது. இது ஒரு பரபரப்பான அரசியல் சந்தையில் அதுக்கான வாய்ப்பும் இல்லை. இதுதான் இன்னைக்கு நிஜம். ஒரு அரசியல் கட்சியை பற்றியோ ஒரு நபரை பற்றியோ தவறாகவோ உயர்வாக பேசுறதுக்கு ஒரு தளம் கிடைச்சிடுச்சுன்னா அதை வச்சு சம்பாதிக்கிற யுக்தியில பல பேரும் இப்போ இறங்கிட்டாங்க. இதனால தான் ஜேர்னலிசம் இப்போதைக்கு காப்பாற்ற முடியாத சூழலுக்கு போயிட்டு அப்படிங்கிறது தான் உண்மை. அதை தான் அந்த பத்திரிகையாளர் மறைமுகமாக சொன்னார். சமூக ஊடகங்களில் பரவி ஒரு வீடியோக்கள் இருக்கு இல்லையா, அதில் மக்கள் எது உண்மை எது பொய் அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் வரும் வரைக்கும் ஏமாத்துறவங்க தினமும் முளைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. இனியாவது பரபரப்பான செய்திகளை தேடுறதை விட்டுட்டு எது உண்மை எது நியாயமானது அப்படின்னு நடுநிலையோடு சிந்திக்கக்கூடிய ஒரு நிலை நம்மக்கிட்ட எப்போ வருதோ அப்போதான் நம்மளை யாரும் முட்டாளாக்க மாட்டாங்க. சரி, இப்போ உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த ஊடகம் அல்லது நாளிதழ் இன்றைய நிலையில நடுநிலையோடு செய்திகளை பகிர்வதாக நினைக்கிறீர்கள்? கட்சிக்கு அப்பாற்பட்டு நடுநிலை மனதோடு உங்கள் கருத்துக்களை நாகரிகமான முறையில் பதிவிடுங்கள் நண்பர்களே. வாங்க, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.